தற்போது நடந்து வரும் தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் இந்தி மொழிக்கு தடை விதிக்கும் மசோதா தாக்கல் செய்ய இருப்பதாக தகவல் பரவியது. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் இதே கருத்தை வெளியிட்டிருந்தார். மாநிலத்தின் வளர்ச்சிக்காக ஆந்திரா பல திட்டங்களை கொண்டு வரும் நிலையில் தமிழக முதல்வர் இந்திக்கு தடை விதிக்கும் மசோதாவை சட்டசபையில் தாக்கல் செய்ய இருக்கிறார் என்று கூறியிருந்தார்.
ஆனா அதனாலதான் பாத்தீங்கன்னா நேத்து நான் நான் வேற எந்த செய்தித்தாளையும் சொல்லிங்கன்னா தினகரன்ல செய்தி வந்துச்சு. தினகரன் தினகரன் வந்து அபிஷியலா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம், அவங்களும் இருக்கிறாங்க, நல்லது. தினகரன்ல செய்தி போடுறாங்க, முதலமைச்சர் சிறப்பு ஆலோசனை, ஹிந்திக்கு எதிராக சட்டப்பேரவையில ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்காக ஆலோசனை தினகரன்ல போடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த டிபேட் அண்ட் டிஸ்கஷன் நடக்கும்னு தெரியும். இன்னைக்கு காலையிலிருந்து டிபேட் அண்ட் டிஸ்கஷன் என்ன, ஹிந்தி படத்தை தடை பண்ண போறாங்களா, ஹிந்தி பாட்டை தடை பண்ண போறாங்களா, ஹிந்தி பேரை தடை பண்ண போறாங்களான்னு இதை மக்கள் மன்றத்துல பேச வச்சு கரூர் இஷ்யூவை பேசக்கூடாது என்பதை மடைமாற்றும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்தாங்க. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் கேட்ட பிறகு திமுக காரங்க சொல்றாங்க, நாங்க அந்த மாதிரி சொல்லவே இல்லையே, நீங்க எதுக்கு பொய் சொல்றீங்க, நீங்க எதுக்கு பதட்டமாகறீங்க? அப்படி இருக்கும் பொழுது தினகரன் செய்தி செய்தி ட்விட்டர்ல நேத்து எப்படி வந்துச்சு? அதனால் மறைப்பதற்காக பல விஷயத்தை மாத்தி மாத்தி பேசுறீங்க, நேரடியா கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தவறான தரவுகளை கொடுக்குறீங்க. அறுநூத்தி ஆறுன்னு ஒரு நம்பரை சட்டமன்றத்துல சொல்றீங்க, ஆனா ஏடிஜிபி ஐநூறுன்னு சொல்றாரு. மத்தியானம் ரிலீஸ் பண்ணிருக்கிற பிரஸ் நோட்ல முன்னூத்தி ஐம்பதுங்கிறீங்க. எப்படி நண்பரோ எனக்கோ உங்களுக்கோ முதலமைச்சர் மீது நம்பிக்கை வரும்? அதனால முதலமைச்சர் அதிகாரிகள் தவறான வழி நடத்துறாங்களா, இல்ல முதலமைச்சரே தன்னை தலிய தவறாக வழி நடத்துறாரா அவர் தான் நமக்கு சொல்லணுங்க.
முதல்வர் ஸ்டாலின் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்த நிலையில் இது குறித்து தமிழக பாஜக துணைத் தலைவர் சக்கரவர்த்தி வெளியிட்ட அறிக்கையில், கச்சத்தீவுக்கு முதல்வர் செல்ல வேண்டும். இலங்கை மக்கள் ஸ்டாலினை பார்த்து உங்கள் தந்தை கருணாநிதி எங்களுக்கு கொடுத்த கச்சத்தீவை நீங்கள் வந்து கேட்கிறீர்களே, இது உங்களுக்கே நியாயமா என்று கேட்பர். அப்போதுதான் இலங்கை விவகாரத்தில் திமுக தொடர்ந்து நாடகமாடி வருவது தெரிய வரும் என குறிப்பிட்டுள்ளார். நாகர்கோவிலில் பிரபல ஜவுளி கடையான நல்ல பெருமாள் ஜவுளி கடையில் லிப்டில் மாட்டிக்கொண்ட மூன்று குழந்தைகள் உட்பட ஏழு பேரை நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். கடந்த நிதியாண்டை விட நடப்பு நிதியாண்டின் முதல் ஆறு மாதங்களில் இந்திய ஆயத்த ஆடை ஏற்றுமதி வர்த்தகம் ஐந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது.
வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடிய குற்றவாளிகளை இந்தியாவிடம் ஒப்படைப்பது, அவர்களை நாடு கடத்தி அழைத்து வருவதில் உள்ள சவால்கள் மற்றும் உத்திகள் தொடர்பான மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்தார். மாநாட்டில் அமித்ஷா பேசியதாவது: பிரதமர் மோடியின் தலைமையிலான கீழ் இந்தியா தனது எல்லைகளின் பாதுகாப்பை மட்டுமல்லாமல் சட்டத்தையும் வலுப்படுத்துவதில் முன்னேறி வருகிறது. பொருளாதார குற்றவாளிகளாக இருந்தாலும் சரி, சைபர் குற்றவாளிகளாக இருந்தாலும் சரி, பயங்கரவாதிகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் இரக்கம் காட்ட தேவையில்லை என தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி நேற்று ஆந்திராவில் பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பது கோடி மதிப்பு திட்டங்களை தொடங்குவதற்கு முன் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள், ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்கும் ஸ்ரீ பிரம்மரம்பா மல்லிகார்ஜுன சுவாமி கோவிலில் பிரதமர் பூஜை மற்றும் தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து பிரதாப்காட், ராஜ்காட், ராய்காட் மற்றும் ஷிவ்னேரி ஆகிய நான்கு அடையாள கோட்டைகளின் மாதிரிகளை கொண்ட தியான மந்திர் அடங்கிய நினைவு வளாகமான ஸ்ரீ சிவாஜி ஸ்பூர்த்தி கேந்திராவையும் பிரதமர் பார்வையிட்டார். சந்திரபாபு சொன்னது போல இந்த விரைவான வேகத்தை காணும்போது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகள் நிறைவடையும் போது அது ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கும் என்று என்னால் சொல்ல முடியும். இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு இந்தியாவின் நூற்றாண்டாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களின் நூற்றாண்டாக இருக்கப் போகிறது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் முறையாக பிரதமராக மோடி பதவியேற்றது முதல் தற்போது வரை ஒவ்வொரு தீபாவளி பண்டிகையும் இந்திய பாதுகாப்பு படையினருடன் கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் வரும் இருபதாம் தேதி கொண்டாடப்படும் இந்த ஆண்டுக்கான தீபாவளியை பிரதமர் மோடி கோவாவில் உள்ள இந்திய கடற்படை வீரர்களுடன் கொண்டாட முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Trump நிருபர்களிடம் பேசும்போது, பிரதமர் மோடியுடன் எனக்கு சிறந்த உறவு இருக்கிறது. அவர் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தும் என எனக்கு உறுதியளித்தார். இருப்பினும் இந்தியாவால் அதை உடனடியாக செய்ய முடியாது என்று பிரதமர் மோடி தன்னிடம் கூறினார். ஆனால் இந்த செயல்முறை விரைவில் முடிவடையும் என தெரிவித்திருந்த நிலையில், ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் இந்திய நலன்களை பாதுகாப்பதே எங்களின் முன்னுரிமை என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
And he's assured me there will be no oil purchased from Russia. I don't know, maybe that's a breaking story. Can I say that? Would you say? There will be no oil. He's not buying his oil from Russia. It's, it started. You know, you can't do it immediately. It's a little bit of a process. But the process is gonna be over with soon.
See, on the issue of energy sourcing, we have made a statement. Uh, this was put out in the morning today. We would request you to look at uh, that particular statement for the questions that you have. On the question of whether there was a conversation or a telephone call between Prime Minister Modi and President Trump, uh, I am not aware of any conversation yesterday.
Canada மற்றும் அமெரிக்க விமான நிலையங்களில் பொது அறிவிப்பு பலகைகளை ஹேக் செய்த மர்ம நபர்கள் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராகவும் செய்திகளை வெளியிட்டதால் பரபரப்பு நிலவியது.
Islam. Fuck Netanyahu and Trump. Turkish hacker Cyber Islam is here. Telegram channel Cyber Islam. Free, free Palestine. Free, free Palestine. Free, free Palestine. Hacked by Mueller Zong, Y Free Palestine. Hacked by Mueller. Hacked by Cyber Islam. Fuck Netanyahu.
Tenkasi ஐப்பசி விசு திருவிழாவை முன்னிட்டு திருக்குற்றாலநாதர் கோவிலில் நடராஜருக்கு பச்சை சாத்தி தாண்டவ தீபாராதனை நடைபெற்றது.